சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சிரியா தூதரகம் மீது தாக்குதல், iran கண்டனம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் உட்பட நாடு முழுவதும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிரித்தானியாவை தளமாக கொண்டு மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு ராணுவ இலக்குகள் மீது 100க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் ஆயுத உற்பத்தி தொடர்பான ஆய்வு மையம் ஒன்றும் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் நேற்று முன்தினம் சிரியாவில் உள்ள அதன் தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கடுமையாக கண்டிப்பதோடு ஐநாவுக்கான ஈரானின் தூதுக்குழு பாதுகாப்பு சபைக்கு கடிதம் எழுதியுள்ளது. குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, டமாஸ்கஸில் ஆயுதமேந்திய குழுக்களின் அதிகரிப்புக்கு மத்தியில் போராளிகள் ஈரானின் தூதரகத்தை வலுக்கட்டாயமாக தாக்கினர். இதன் விளைவாக கடுமையான சேதம், காழ்ப்புணர்ச்சி மற்றும் ஆவணங்கள் திருடப்பட்டது மற்றும் ஜன்னல்கள், கதவுகள் மற்றும் தளபாடங்கள் அளிக்கப்பட்டன. இந்த நிலையில் தூதரக பணிகளை பாதுகாக்கும் வியன்னா உடன்படிக்கையின் மீறல்கள் என்று அழைக்கப்படுவதை கண்டிக்குமாறு தெஹ்ரான் ஐநா தலைவர் மற்றும் UNSC வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தின் இளைய சகோதரர் மகிர் அசாத்தின் பங்களாவிற்கு கீழ் கட்டப்பட்டிருக்கும் ரகசிய பதுங்குகுழி வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் கதவு ஒன்று திறக்கப்படும் போது நீண்ட மற்றும் செங்குத்தான பல படிக்கட்டுகள் கொண்ட சுரங்கப்பாதை அமைப்பு இருப்பதை பார்க்க முடிகின்றது. சுரங்கப்பாதையின் அடிப்பகுதியில் பல அறைகள் இணைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதில் ஒரு அறையில் பிளாஸ்டிக் பெட்டிகள், பிரீப் கேஸ்கள் மற்றும் இழுப்பறைகள் ஆகியவை உள்ளன. மற்றும் ஒரு அறையில் காபி டேபிள், சோபா ஆகியவை காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நீதிமன்றத்தில் ஆஜராகும் israel பிரதமர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் நீண்டகால பிரதமராக உள்ள பெஞ்சமின் நெதன்யாகு மீது கடந்த 2020ஆம் ஆண்டு 3 வழக்குகள் பதிவிட்டு விசாரணைகள் ஆரம்பமாகிய நிலையில் இது அரசியல் காரணங்களுக்காக சொல்லப்படும் பொய்க் குற்றச்சாட்டுகள் என்று அவர் அதனை மறுத்திருந்தார். கடந்த ஆண்டு அக்டோபரில் தொடங்கிய israel கமாஸ் போரின் விளைவாக இந்த வழக்கு விசாரணை 2 மாதங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் டிசம்பர் 2023 தொடங்கியது. நெதன்யாகு மற்றும் israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோவ் காலண்ட் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அக்டோபர் 8, 2023 முதல் மே 20, 2024 வரை செய்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக கைது செய்ய ஆணை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை நவம்பர் 21 அன்று வெளியிட்டது. இது நெதன்யாகு மீதான உள்நாட்டு வழக்கு விசாரணையை மேலும் சிக்கலாக்கியது. இந்த நிலையில் பாதுகாப்பு கருதி இந்த வழக்கு விசாரணை டெல்லஃபி மாவட்ட நீதிமன்றத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள அறையில் இன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் நெதன்யாகு நேரில் ஆஜராக உள்ளார். அடுத்த 2 வாரங்களுக்கு வாரத்திற்கு 3 முறை நெதன்யாகு சாட்சிகள் அளிப்பார் என்று israel செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கிரிமினல் குற்றங்களுக்காக தண்டனை விதிக்கப்படும் முதல் israel பிரதமராக நெதன்யாகு இருப்பார் என்றும் அவருக்கு கடுமையான சிறை தண்டனை கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிரியாவின் புதிய தலைமையுடன் இணைந்து செயல்பட தயாராகும் ஜேர்மன் பிரான்ஸ் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஜேர்மன் சான்சலர் ஒலாஃப் ஷோல்ஸ் மற்றும் இம்மானுவேல் மெக்ரோன் ஆகியோர் சில நிபந்தனைகளின் கீழ் அல் அஷாத்தை வெளியேற்றிய சிரிய குழுக்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளனர் என்று இரு தலைவர்களுக்கிடையிலான தொலைபேசி அழைப்பிற்கு பிறகு வெளியிடப்பட்ட ஜேர்மன் அரசாங்க அறிக்கை தெரிவிக்கின்றன. அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் இன மற்றும் மத சிறுபான்மையினரின் பாதுகாப்பின் அடிப்படையில் புதிய ஆட்சியாளர்களுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக ஒப்புக்கொண்டனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நடுவானில் மோதிய ஹெலிகாப்டர்கள் பலர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. துருக்கியின் இஸ்பார்டா மாகாணத்தில் உள்ள ராணுவ தளத்தில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர்கள் ஒன்றுக்கொன்று மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இதில் ஒரு ஹெலிகாப்டர் கீழே விழுந்து சுக்குநூறாக நொறுங்கிய நிலையில் மற்றொரு ஹெலிகாப்டர் பத்திரமாக தரையிறங்கியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் ராணுவ ஜெனரல் உட்பட 5 வீரர்கள் உடல் சிதறி பலியாகினர். இந்த சம்பவம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். போர்டர் கவாஸ்கர் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது களத்தில் நடந்த சம்பவத்திற்காக இந்திய வீரர் முகமது சிராஜ் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் கெட் ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், மொழி செயல்கள் அல்லது சைகைகளை பயன்படுத்தி இழிவுபடுத்தும் அல்லது ஆக்ரோஷமான எதிர்வினையை மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் முகமது சிராஜுக்கு அவரது போட்டி கணக்கில் 20% அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சர்வதேச போட்டியின் போது ஒரு வீரர், வீரர் ஆதரவு பணியாளர்கள், போட்டி நடுவர் அல்லது மத்தியஸ்தருக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் டிராவிஸ் கெட்டுக்கும் போட்டி கட்டணத்தில் 20% அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.